D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் திருச்சி பக்கத்தில் லால்குடிக்கு அருகில் இருக்கக்கூடிய திண்ணியம் அப்படிங்கிற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த முருகப்பெருமான் திருவடிவத்தை குந்தவை பிராட்டியார் வண்டியில் எடுத்துகிட்டு போகிறாங்க. வண்டி கவிழுது, கீழே விழுது. முருகனுடைய வலது காலில் ஒரு பின்னம் ஏற்படுகிறது. ஏதோ ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக கொண்டு போன முருகப்பெருமான் திண்ணியம் கிராமத்தில் பிரதிஷ்டை ஆகிறார். இந்த வலது காலில் இருக்கிற பின்னத்தை பார்த்த உடனே குந்தவை பிராட்டியார் முருகப்பெருமானிடம் பிரார்த்திக்கிறார். முருகா, இந்த பின்னத்தோட பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு எனக்கு மனசு வரல, நான் என்ன பண்ணணும், நான் ஏது பண்ணணும், நீ எனக்கு சொல்லணும் அப்படின்னு அந்த முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை வைக்கிறார். ஆனால் அந்த முருகப்பெருமான் உத்தரவு கொடுக்கல. எதுக்கு? அந்த பின்னத்தை சரி பண்றதுக்கு. அப்படியே இருக்கட்டும் முருகப்பெருமான் சொல்லிவிட்டார். அந்த கிராமத்தில் பிரதிஷ்டை ஆயாச்சு. அந்த கிராமத்தில் பிரதிஷ்டை ஆகியும் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன குறை இருக்கு மனசில். என்னடா அது, இந்த முருகப்பெருமான் பின்னத்தோடு காணப்படுகிறானே, கடவுளுக்கு அதெல்லாம் தேவையில்லை, இருந்தாலும் மக்களுக்கு கவலை, பக்தர்களுக்கு கவலை. அடுத்தடுத்து வந்த மன்னர்களும் அந்த முருகப்பெருமானை சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கும் அமையவில்லை. முருகப்பெருமானது உத்தரவு கிடைக்கல. அதன் அடுத்து வந்த ஒரு சோழ மன்னன் என்ன நினைக்கிறான், சரி இந்த பின்னத்தை தான் சரி பண்ண முடியல, பேசாம இதே மாதிரி இன்னொரு முருகப்பெருமானை நம்ம அடிச்சு வச்சுடலாமே, இந்த முருகப்பெருமான் விக்கிரகத்தையே மாத்தி இல்லாமே அப்படின்னு தீர்மானிக்கிறான். தீர்மானிச்சு எல்லார்கிட்டையும் சொல்றான், இந்த முருகப்பெருமானையே மாத்திடலான்னு தீர்மானிக்கிறேன், வேறு ஒரு முருகப்பெருமான் விக்கிரகத்தை வைக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஊர்க்காரர்கள்ட்ட சொல்றான். முருகனுடைய தீர்மானம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் பிளான் போடலாம். இப்போ நான் நினைக்கலாம், என்னோட படிப்புக்கு என்னோட உத்தியோகத்துக்கு எனக்கு மாதம் ஒரு லட்சம் சம்பளம் வேணும்னு நாம் ஆசைப்படலாம். ஆனால் பகவானுடைய தீர்மானம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? உனக்கு ஒரு லட்சம்லாம் அதிகண்டா, உனக்கு எழுபதாயிரம் கிடைக்கும், அவ்வளோதான். அந்த தீர்மானம் வேற. எது நிற்கும் அதுதான் நிற்கும், நம்ம ஆசைப்பட்டது நிற்காது. இங்கே பாருங்க, இந்த சோழ மன்னன் ஆசைப்படுறான். அன்னைக்கு ராத்திரி அந்த திண்ணியம் கிராமத்தில் இருக்கிற ஒரு முதியவர் கனவுல முருகப்பெருமான் வருகிறான்.
முருகப்பெருமான் கனவுல வந்து எங்க திண்ணிய முருகப்பெருமான் வந்து அந்த முதியவர்கிட்ட கேட்கிறானா, என்னப்பா உன் பையனுக்கு வீட்டில் உன் வலது கால் ஏதானு ஒன்று உடஞ்சி போச்சு ஒரு காயன்னா அந்த பையனை தூக்கி போட்டுட்டு வேற பையனை நீ எடுத்து வச்சுப்பியா அப்படின்னு கேட்கிற. யாரு கேட்கிறது? முருகன். இவர் விதிர் விதிர்த்து எழுகிறார். எழுந்துட்டு யோசிக்கிறார், ஆஹா, பின்னமாக இருந்தாலும் அதே முருகப்பெருமான் தான் இருக்க வேண்டும் என்பது உத்தரவு. இந்த விக்கிரகத்தை மாற்ற வேண்டும் என்று மன்னன் முயற்சிக்கிறாரே அப்படின்னு யோசிச்சு நேர தன்னோட வீட்டு பூஜை ரூம்ல போய் முருகனுக்கு நமஸ்காரம் பண்றார். முருகா, நாங்க அத்தனை பேரும் நினைச்சது தப்பு, உன்னை மாற்ற மாட்டோம், நீயே உத்தரவு கொடுத்துட்ட. ஒரு க குழந்தைக்கு காலி தானே ஆச்சுன்னா அந்த குழந்தைய நம்ம என்ன தூக்கியா போடுறோம்? நம்ம வீட்டில் தானே வச்சுக்கிறோம். ஒரு குறை இருந்தாலுமே அந்த குறைய சரி பண்ண முடியலைன்னா கூட நம்ம குழந்தை நம்ம குழந்தை தானே, அதுக்காக குழந்தைய நம்ம தானே தூக்கி வச்சிட முடியுமா? அது நமது கர்மா, நம்ம அப்படியே வாழணும்னு இருக்கு. அதுபோல இந்த முருகப்பெருமான் வலது கால் பின்னத்தோட வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், அதே நிலையில இருக்கணும்னு ஆசைப்படுகிறார். இது முருகன்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்ட உடனே அடுத்த நாள் காலையில் ஊரில் இருக்கிற அத்தனை பேற்றையும் சொல்றார். அங்கே இருக்கிற ராஜாவுக்கும் தகவல் அனுப்புகிறார். அதன் பிறகு அந்த விக்கிரகத்தை மாற்ற வேண்டும், அந்த பின்னத்தை சரி பண்ண வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே எந்த காலத்திலும் எழுந்ததில்லை. இன்னைக்கு பார்த்தாலும் அந்த முருகா அந்த முருகப்பெருமான் அதே பின்னத்தோடு தான் காணப்படுகிறார். ரொம்ப அற்புதமான முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் எந்த திசை நோக்கி அருளை கொண்டிருக்கிறார்னா தென் திசை. தென் திசை அப்படிங்கிறது பெரும்பாலும் பராசக்திக்கு உண்டானது. நீங்கள் ஒரு சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து தென் திசை நோக்கி அருளை கொண்டிருப்பாள். தட்சிணாமூர்த்தி தென் திசை நோக்கி அருளை கொண்டிருப்பாள். இந்த தென் திசை அப்படிங்கிறது நமக்கு சகலவிதமான வளங்களையும் கொடுக்கக்கூடியது. அந்த திசையை நோக்கி இந்த முருகப்பெருமான் அருளை கொண்டிருக்கிறார். இந்த முருகப்பெருமானது லீலைகள் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்றாங்க, ஊரார் நிறைய சொல்றாங்க, கோவில் அர்ச்சகர் சொல்றார். இந்த தலபுராணத்திலும் பல விஷயங்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஊருக்கு இந்த முருகப்பெருமான குலதெய்வமாக கொண்டவர்கள் இந்த உலகத்தின் பல பகுதிகளிலும் வசிக்கிறார்கள். அவங்கெல்லாம் ஏதான ஒரு பிரார்த்தனை அப்படின்னா இந்த முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க. முருகா, இது எனக்கு பிரார்த்தனை, நான் ஊருக்கு இந்த வருஷ கடைசியில் வர்றப்ப நான் காவடி எடுத்துக்கிறேன், நான் வந்து அலகு குத்திக்கிறேன், நான் பால் குடம் சுமக்கிறேன் அப்படின்னு வேண்டிப்பாங்க. அதுபோல் வெளியூரில் வசிக்கிற ஒரு பக்தர் இந்த முருகப்பெருமானுக்கு ஏதோ ஒரு நேர்த்திக்கடனுக்காக காவடி எடுப்பதாக வேண்டிக் கொள்கிறார். அந்த காவடி எடுப்பதா வேண்டிக்கிறாரே தவிர காலப்போக்கில் அந்த பிரார்த்தனையை மறந்துட்டார்.
இது பல பேருக்கு நடக்கும், பல குடும்பத்தில் நடக்கும். நம்ம ஏதான சுவாமிக்கு ஏதான ஒரு நேர்த்திக்கடன் இருந்து அதை செய்ய மறந்து போயிட்டோம் அப்படின்னா அப்படியே போயிட்டே இருக்கும். சில சமயங்களில் கடவுளே நமக்கு ஞாபகப்படுத்துவார். இந்த திண்ணிய முருகப்பெருமான் தனது பக்தர்களை கைவிட மாட்டாராம். அவர்களுக்கு நினைவுபடுத்தி அந்த பிரார்த்தனையை தான் வாங்கிப்பாராம். இவர் வெளியூரில் இருக்கிறப்ப அவர் வீட்டுக்கு மத்தியான நேரத்தில் ஒரு வயசானவர் போறாராம். வீட்டில் கதவை தட்டுறார். யாரோ வயசானவர் வந்திருக்காரே, நெற்றியில் விபூதியோடு காணப்படுகிறாரே அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு உட்காத்தி வச்சு பேசுகிறார். இந்த வயதானவர் என்ன கேட்க, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படிங்கிறார். தண்ணி கொடுக்குறார். யார் அவர், எங்கேருந்து வந்திருக்கார் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். இந்த திண்ணியம் முருகப்பெருமானை குலதெய்வமாக கொண்ட அன்பர் யோசிக்கிறார். அவர் தான் காவடி பிரார்த்தனையை மறந்துட்டார். அவர் தண்ணியை குடிச்சிட்டு கேட்கிறாராம், நீங்கள் திண்ணியம் முருகப்பெருமானுக்கு ஏதோ காவடி எடுக்கிறதா ஒரு பிரார்த்தனை நேர்ந்துண்டு செய்ய மறந்துட்டீங்க போல இருக்கே அப்படிங்கிறாராம். இவருக்கு தூக்கி வாரி போடுறது. என்னடா நாம மறந்த விஷயத்தை இவர் சொல்கிறார், இவர் யாராக இருக்கும்னு பார்க்கிறாராம். அடுத்த கணம் அந்த முதியவரை காணவில்லையாம். இது நடந்த நிகழ்வு. இதே போல எந்த ஒரு காலத்திலும் தெய்வத்தை ஏமாற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. இது சாதாரணமான கல்லு தானே, இந்த கல்லுக்கு என்ன தெரிய போறது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு தெய்வம் அப்படின்னா அது கல்லாக இருந்தாலும் உலோகமாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் சுதையாக இருந்தாலும் தெய்வம் தெய்வம் தான். ஒரு சாதாரணமான பாக்கெட்டில் ஒரு படம் வச்சுக்கிறோம் இல்லையா, நம்மளாம் முருகப்பெருமானோ ஒரு பெருமாளோ ஒரு மகாபெரியவளோ ஒரு ரமண பகவானோ படத்தை வச்சுக்கிறோம். ஒரு காகிதம், ஒரு லேமினேட் செய்யப்பட்ட ஒரு காகிதம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எங்கேயான வெளில போகிறப்ப அதை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறோம். என்னடா ஒரு காகிதத்தை கண்ணில் ஒத்தி அந்த அளவுக்கு வச்சுக்கிறேன்னு யாரானு கேட்க முடியுமோ? அது நமக்கு இருக்கக்கூடிய பக்தி. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமான் கல்லாக இருந்தாலும் இவரை ஏமாற்ற நாம் நினைக்கக்கூடாது. இதே கிராமத்தில், தென்னியம் கிராமத்தில் ஒரு பங்குனி உத்தரம் விசேஷமாக நடக்கும். அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னால் பார்த்தா ஒரு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்துக்கொண்டு பால் குடம் சுமந்து கொண்டு அந்த கூழையாற்றிலிருந்து திண்ணியம் ஆலயத்திற்கு வருவார்களாம். அதுபோல இந்த கிராமத்தில் தீமிதி அப்படிங்கிறதும் உண்டு. அதுவும் இந்த கூழையாறு ஆற்றுல நீராடி அந்த விநாயகப் பெருமானை வணங்கிட்டு அங்கிருந்து பக்தர்கள் ஊர்வலமாக புறப்பட்டு வந்து அந்த அக்னி குண்டம் என்று சொல்வார்கள். அந்த குழிக்குள்ளே இறங்கி கடந்து வருவது தீமிதி அப்படின்னு சொல்லப்படும். நமது கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா நமது வழிபாடுகள் எதை ஒட்டி காணப்படுகின்றன அப்படின்னா பஞ்சபூதங்கள்.
தண்ணீர், தண்ணீரை வணங்கணும். கங்கையை பார்க்குறோம், கங்கையை கும்பிடுறோம், கங்கைக்கு ஆரத்தி நடக்கிறோம். ஆரத்தி நடத்துகிறோம் இல்லையா, கங்கைக்கு, நீருக்கு ஆரத்தி. அதே போல நெருப்பு, அக்னி பகவான், அக்னி பகவானை ஆராதிக்கணும். அக்னி பகவானுக்கு ஹோமம் செய்கிறோம், அக்னிக்கு பலவிதமான ஆகுதிகளை கொடுக்கிறோம். அதே போல நிலம், பஞ்சபூதத்தில் ஒன்று. என்ன பண்றோம், ஒரு இடத்துல வீடு கட்டுறோமா, பூமி பூஜை அப்படிங்கிறோம். கட்டிட்டு போக வேண்டியதானே. இந்த இடத்துல வீடுன்னா செங்கல் வச்சு சிமெண்ட்டை வச்சு கம்பி வச்சு கட்ட வேண்டியதானே. அதற்கு முன்னால் பூமி பூஜைன்னு ஒன்று போடுறோம். ஏன் பூமி பூஜை? நாம் இங்கே கட்டுற கட்டடம் பல காலத்துக்கு நிற்கணும், எந்த விதமான சேதமும் வரக்கூடாதுங்கிற பிரார்த்தனை. பாதுக, பஞ்சபூதத்தில் ஒவ்வொன்றையும் நம்ம வணங்குறோம். காற்றை வணங்குறோம், ஆகாசத்தை வணங்குறோம், எல்லாவற்றையும் வணங்குகிறோம். அதில் தீமிதி, இந்த தீமிதிங்கிறது நெருப்புங்கிறது பஞ்சபூதத்தில் ஒன்று. ஒரு தீக்குச்சி நம்ம வீட்டில் எதுக்கோ கிழிக்கிற போது எதேச்சியாக அந்த தீ ஜுவாலை நம்ம ஒரு விரல்ல பட்டுட்டாலே இப்படிங்கிறோம், உதறுகிறோம். ஒரு தீ ஜுவாலை பட்டாலே. ஆனால் அக்னி குண்டம் பார்த்துருக்கீங்களா? கிராமத்தில் தீமிதி வைபவம் பார்த்துருக்கீங்களா? அக்னி கங்குகள் காணப்படும், புகை வந்து கொண்டிருக்கும், நெருப்பு காணப்படும், செக்க செவேல்னு இருக்கும். எந்த தெய்வத்திற்காக இந்த பிரார்த்தனை செய்யப்படுகிறதோ அந்த அக்னி குண்டத்தில் இறங்கி அந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தை சொல்லி ஒரு சாதாரணமான ஒரு நிலத்தில் நடப்பது போல மெதுவாக நடந்து செல்வார்கள். என்னடா இந்த நெருப்பு சுடுமே அப்படின்னு வேகமாக ஓட மாட்டாங்க. அதுபோல இந்த கிராமத்தில் அந்த தீமிதி வைபவம் நடக்கிற போது ஒரு ஆசாமி, அவங்கெல்லாம் எப்படி இருக்கணும்? சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது, தகாத வார்த்தைகள் கூடாது, தகாத பழக்கங்கள் அந்த காலத்தில் கூடாது, எதுவுமே கூடாது. சுவாமிக்கு விரதம் இருக்கும், ஒரு தீமிதிக்கிறோன்னா ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் ஒரு அன்பர் அன்னைக்கு காலையில் ஏதோ அசைவத்தை சாப்பிட்டுவிட்டார். அம்மா, இதெல்லாம் சாமிக்கு எங்கே தெரிய போகுது, முருகனுக்கு தெரியவா போகுது, பரவாயில்ல, நம்ம விரதம் இருக்கோம் பரவாயில்ல, அன்னைக்கு அசைவம் ஏதோ சாப்பிட்டுட்டார். அன்னைக்கு இந்த கூழையாற்றில் நீராடி விட்டு முருகப்பெருமானை வணங்கிட்டு அத்தனை பக்தர்களும் புறப்பட்டு வருகிறார்கள் இந்த தீமிதி குண்டத்தில் இறங்கிறதுக்காக. திண்ணியம் கிராமத்தில் முருகப்பெருமான் ஆலய திருவிழா. அதில் இறங்குகிற போது அந்த தீ குண்டத்தில் இறங்குறாராம். அடுத்த வினாடி அவருக்கு உடம்பு நடுநடுங்கி அந்த தீக்குண்டத்தில் சரியா இருக்கிறார். அப்படியே கீழே விழ இருக்கார். பக்கத்தில் இருக்கிறவங்க பிடிச்சி அப்படியே வர மேலே கொண்டு வந்துட்டாங்களாம். அதன் பிறகுதான் அவருக்கு தெரிகிறது, இந்த முருகனுக்கு தெரியாதுன்னு நினைச்சு நம்ம காலையில ஒரு தகாத ஒரு காரியத்தை செய்துவிட்டோம், அந்த முருகப்பெருமான் நம்மை தண்டித்து விட்டான் அப்படின்னு அப்புறம்தான் தெரியுது. இதனால தான் சொல்லுவாங்க கிராமத்தில், தெய்வத்தையும் பெற்றவர்களையும் எந்த ஒரு காலத்திலும் ஏமாற்றக்கூடாது. இது ரெண்டுக்குமான பழி பாவம் அப்படிங்கிறது நம்மளை விடாமல் துரத்தி கொண்டே இருக்கும். இதெல்லாம் யாருக்கு தெரிய போகிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம அப்படி நினைக்கிறோம் இல்லையா? நம்மையும் அறியாமல் எத்தனையோ சக்திகள் நம்மை கவனித்து கொண்டிருக்கின்றன. சாஸ்திரத்தில் தான் சொல்றது, நீ ஒரு அறைக்குள்ள தனியாக இருக்கேன்னு நீ நினைச்சிட்டு இருக்க, கதவை தாப்பா போட்டுட்டு நாலு சவத்துக்குள்ள நீ தனியாக இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனால் அதே அறைக்குள் உன்னை சுற்றி எத்தனை தேவதைகள் இருக்கின்றன தெரியுமா? நமக்கு தெரியாது. ஒவ்வொரு தேவதையும் நம்மளை கவனிக்கும், ஒவ்வொன்றும் நம்மளை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தப்பு பண்றோமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போலத்தான் இந்த அன்பருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வானது நடந்ததாம். தெய்வத்தை தெய்வமா நினைச்சு நம்ம கும்பிடணும். எந்த ஒரு காலத்திலும் நமது பிரார்த்தனைக்கு இந்த தெய்வம் செவி சாய்க்கலையே, நம்ம வச்ச வேண்டுகோளை இந்த தெய்வம் நிறைவேற்றவில்லையே அப்படின்னு தெய்வத்தின் மேல கோபப்பட முடியுமா? ஒரு மனிதன் மேல நம்ம கோபப்பட்டாலே இன்னைக்கு பொலார்னு அரைஞ்சிட்டு போய்டுறான். போடா நீயாச்சும் உன் வேலையாச்சு, நீ இல்லைன்னா என்ன, நான் பிழைக்க முடியாதா அப்படின்னு மனிதனே போகிறான். ஆனால் தெய்வம் அப்படி போகாது. தெய்வம் என்ன பண்ணும்? நாம் திருந்தணும், நாம் இயல்பான நிலைக்கு வரணும். அதைத்தான் தெய்வம் எந்த ஒரு காலத்திலும் விரும்பும். பகவான்கிறவர் எந்த ஒரு காலத்திலும் ஓய்வு எடுத்துக் கொள்வதில்லை, உறங்குவதில்லை. பெருமாளை பார்க்குறோம், அப்பா அவருக்கு என்னப்பா சயனத்தில் இருக்கார், ஆதிசேஷன் மேலே படுத்துட்டு இருக்காங்கிறோம். அப்படி கிடையாது. தெய்வங்கள்லாம் நமக்காகத்தான் காணப்படுகின்றன. அதே போல பின்னமானாலும் இந்த முருகப்பெருமான் நமக்கு ஓடோடி வந்துதான் அத்தனை பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.